வணக்கம் நேயர்களே, 23ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, ஆர்வம் அதிகரிக்கும், தெளிவாற்றலுடன் செயலாற்றுங்கள், பொறுப்புகள் அதிகரிக்கும், போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதில் சிரமப்படுவீர்கள். எல்லா விடயத்திலும் தெளிவு அவசியம். இடவராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல்கள் திருப்தியாக இருக்கும். பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் நன்மை கிட்டும். மிதுனராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியில் விட்டுக் கொடுப்பன செயலாற்றுங்கள். உறவினரிடத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அரசாங்கத்தில் எதிர்பாராத உதவிகள் கிட்டும். கடகராசி நேயர்களே, வீண் விரயங்கள் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கொடுக்கல் வாங்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படும். எல்லா விடயத்திலும் தெளிவு தேவை. சிம்ம ராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். நீண்டகால ஆசை நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் செல்லும் போது நிதானம் அவசியம். கன்னிராசி நேயர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். துளாராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டாலும் பாதிப்புக்கு இடமில்லை. விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை ஏற்படுத்தும். தடைகள் விலகும். அயலோருடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். கருத்து முரண்பாடுகளால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உண்டு. பொறுமை அவசியம். தனுசு ராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் தெளிவு தேவை. புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. பொறுமை அவசியம். மகர ராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் உண்டு. இறை வழிபாடு அவசியம். பொறுமை நிதானத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் வந்தாலும் எல்லாம் வெற்றியாக மாறும். கும்பராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. புதிய உறவில் விரிசல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொறுமையை கையாளுங்கள். மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் இரட்டிப்பான நன்மைகள் கிட்டும்.